Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஓலைச்சுவடிங்கிற டாப்பிக்லேருந்து மலம் மற்றும் சிறுநீர் கழித்த பின் வாய் கொப்பளிப்பது ஏன்? இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒரு ஆப் பற்றி பார்க்கலாம். This video is sponsored by BuyMote E-Shopping application. This is one of the best online shopping ஆப்ங்க. ப்ராடக்ட்ஸும் cheap and பெஸ்ட்டாக இருக்குது. லிங்க் வேணால் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், செக் பண்ணி பார்த்துட்டு நல்ல ப்ராடக்ட்ஸாக வாங்கி ஹாப்பியாக இருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவில் மூட நம்பிக்கை, நம் முன்னோர்கள் சொல்லி வச்ச மூட நம்பிக்கைகளையும் இப்போ இருக்கிற அறிவியலையும் ஒத்து பார்த்து எது என்ன உண்மை அப்படிங்கிறத பற்றி தெரிஞ்சுக்க போகிறாங்க. என்ன டாபிக்னா, மலம் மற்றும் சிறுநீர் கழித்த பின் வாய் கொப்பளிப்பது ஏன்? வாங்க பார்க்கலாம். இந்த காலத்தில் இதை யாரும் அதிகமாக பொருட்படுத்தவில்லை என்றாலும் மலம் மற்றும் சிறுநீர் வந்து கழிப்பதற்கும் பண்டை காலத்தில் விதிமுறைகள் அதை விதிமுறைகள் படி செஞ்சிட்டு இருந்திருக்காங்க. சுற்றுச்சூழலுக்கு தீங்கு வராமலும் உடல்நிலை பாதிக்கப்படாமலும் பாதுகாக்கவே இவ்விதிமுறை விதிமுறைகளை வந்து கடைபிடிக்கப்பட்டிருந்தன. நம்மை சுற்றி குடியிருப்பதாக கருதப்படும் தேவர்கள், பூதங்கள் மற்றும் ஆவிகளிடம் தாவரங்கள், மூலிகைகள் முதலியவையிடமும் தான் அவ்விடத்தை அசுத்தமாக்குவதாகவும் அங்கிருந்து அகன்று நிற்க வேண்டும் என்று மூன்று முறை கைத்தட்டி வேண்டிக் கொள்ள வேண்டும். இக்காலத்தில் உள்ள நவீன கழிப்பறைகளை உத்தேசித்து இவ்வித விதிகளை ஏற்படுத்தவில்லை. பின் தலையும் மூக்கும் துணியால் மூடி இருக்குமிடத்தின் இடது பக்கம் நீர் பாத்திரமும் வைத்து பகல் நேரம் வடக்கு திசை நோக்கியும் இரவானால் தெற்கு திசை நோக்கியும் இருக்க வேண்டும் என்பது விதிமுறை. இவையெல்லாம் கடைபிடிக்கலாம் என்றாலும் கழிவு முடிந்த பின் கொப்பளிக்க வேண்டும் என்பதன் பின்னாலுள்ள நம்பிக்கை கேள்விக்குள்ளாகும். ஆனால் இது பற்றிய விஞ்ஞான இயல் அங்கீகரிக்கப்பட்டுள்ளது. கழிவுப் பொருட்களான மலம் மற்றும் சிறுநீரில் அணுக்கள் அடங்கியிருக்கும். வயிற்றினுள் குடலிலிருந்து மலம் மற்றும் சிறுநீர் வெளியேறும்போது துர்நாற்றமுடைய வாயு மேலெழும்புவது வழக்கம். அப்போது துர்நாற்றமும் நோய் அணுக்களும் பரவும். இவ்வணுக்களையும் துர்நாற்றத்தையும் அகற்ற கொப்பளிப்பதே சரியான வழி. இப்படி செய்யாவிட்டால் நாற்றத்தையும் நோய் அணுக்களையும் தேவையில்லாமல் சேர்த்து வைக்க வாய்ப்புண்டு. இதனால் நம்மளுக்கு நிறைய நோய் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இதனால தான் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, மலம் மற்றும் சிறுநீர் கழிச்சிட்டு கிளம்பும்போது வாய் கொப்பளிக்கணும், கையை சோப் போட்டு கழுவணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மூட நம்பிக்கைன்னு நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற அறிவியல் என்ன சொல்லுதுன்னா, ஆமாம் இது மூட நம்பிக்கை இல்லை, இதில் நிறையா அறிவியல் உண்மைகள் ஒளிஞ்சிக்கிட்டு இருக்குது. நம்ம வந்து மலம் கழிக்கும் போதோ சிறுநீர் கழிக்கும் போதோ அதிலிருந்து வரக்கூடிய துர்நாற்றம் ப்ளஸ் வாயு நம்மளுடைய நோய்க்கு வந்து ஒரு முதலாக தான் இருக்குது. ஸோ நம்ம என்ன பண்ணணும், கை கழுவிக்கணும், வாய் கொப்பளிச்சுக்கணும் அப்படிங்கிறத நம்மளுடைய சுகாதாரத்துறை சொல்லியிருக்குங்க. இதை வந்து நம்ம குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். சின்ன வயசுலேருந்தே வந்து மலம் கழ் மற்றும் சிறுநீர் கழிச்சிட்டு வந்த உடனே கை கால் நல்லா கழுவணும், சோப் போட்டு கழுவணும், வாய் கொப்பளிக்கணும் அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணுங்க. அப்போ தான் நம்ம முழுமையாக நோயிலிருந்து விடுபட முடியும். இதே மாதிரி அடுத்த டாப்பிக்கில் நல்ல வீடியோ பார்க்கலாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். Bye friends.